பிப்ரவரி 19, 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பாதுகாப்பு தேவை காரணமாக தங்கம் உயர்ந்தது. கோல்ட்மேன் சாக்ஸ் ஆண்டு இறுதி இலக்கை $3,100 ஆகஸ்ட் உயர்த்தியது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் சர்ச்சைக்குரிய வர்த்தக கொள்கைகள் குறித்த அதிகரித்த நிச்சயமற்ற தன்மை காரணமாக பாதுகாப்பு தேவை அதிகரித்ததால் தங்க விலைகள் இரவோடு இரவு 1% க்கும் மேல் உயர்ந்தன. இந்த ஏற்றம் பெறும் உந்துதலுக்கு கூடுதலாக, கோல்ட்மேன் சாக்ஸ் தனது ஆண்டு இறுதி தங்க விலை இலக்கை $3,100 ஆகஸ்ட் உயர்த்தியது, மேலும் கட்டமைப்பு ரீதியாக அதிகரித்த மத்திய வங்கி தேவையை குறிப்பிட்டது. இது இந்த உலோகத்தின் விலையில் 9% வரை சேர்க்கும் என முதலீட்டு வங்கி மதிப்பிடுகிறது. சந்தை தொழில்நுட்பம் மற்றும் அவுட்லுக். தங்கம். இன்றைய அமர்வு ஒரு இன்வெர்ஸ் பிவோட்ஸ் அமைப்பை வழங்குகிறது, அதாவது தங்கம் பைவோட் 2, 2935 ஐ தீர்மானமாக மீறாத வரை பக்கவாட்டில் வணிகம் செய்ய வாய்ப்புள்ளது. தொடக்க விலை ஓபி சோகஸ்மெலி 2935, நடுநிலை விலை ஏமெல்பி சோகஸ்மெலி 2917. வணிக உத்தி. தங்கம் க்கு மேல் நிலைநிறுத்தினால் முதல் மேல்நோக்கி இலக்கு KTR 1 August 2947 August இருக்கும். விற்பனை அழுத்தம் தோன்றினால் கீழ்நோக்கி இலக்கு KTR 1 August 2923 August இருக்கும். KSI, KCX மற்றும் EMA 30 அனைத்தும் ஏற்றம் பெறும் உந்துதலை சைக காட்டுவதால் கீழ்நோக்கி அபாயம் குறைவாக உள்ளது. மேலும் எந்தவொரு சாத்தியமான பின்னடைவும் லாபம் எடுப்பதற்கு காரணமாக இருக்கலாம். இன்வெர்ஸ் பிவோட்ஸ் அமைப்பு கொடுக்கப்பட்டதால் வர்த்தகர்கள் முக்கிய வழிகாட்டியாக தொடக்க விலையில் கவனம் செலுத்த வேண்டும் மற்றும் இடர் மேலாண்மைக்காக சிறிய நிலை அளவை கருத்தில் கொள்ள வேண்டும். மறுப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.